ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மார்கழி 01. இன்னைக்கு நான் வெண்பொங்கல் செஞ்சு கோவிலுக்கு கொண்டு போறேன். ஸோ அதுக்காக நான் இங்கே ஒரு கிளாஸ் பச்சரிசி, ஒரு கிளாஸ்னா கொஞ்சம் பெரிய கிளாஸ் தான், 320 கிராம் அரிசி வருது. அதில் ஒரு அரை கிளாஸ் வந்து பாசிப்பருப்பு. இப்போ ரெண்டும் நல்லா ஒரு 2-3 தடவை கழுவி எடுத்துக்க போறேன். இன்னைக்கு நான் குக்கரில் தான் வைக்கிறேன். அடுப்பத்தை வச்சு குக்கர் வச்சு குக்கரில் யூஸ்வலாக நம்ம 3.5 கிளாஸ் தண்ணி ஊற்றலாம் ஒரு கிளாஸ் அரிசிக்கு. இப்போ அரை கிளாஸ் பருப்புக்கும் சேர்த்து 4.5 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். அப்புறம் தண்ணியிலேயே உப்பு ஒரு 2.5 டீஸ்பூன், நம்ம மெஷர்மெண்ட் எல்லாம் யூஸ் பண்ணுற அந்த டீஸ்பூனில் 2.5 டீஸ்பூன். இது ஒரு கணக்கு வச்சுக்கோங்க, ஏன்னா நம்ம இதை டேஸ்ட் பண்ணி எல்லாம் பார்க்க முடியாது, நம்ம சுவாமிக்கு செஞ்சு கொண்டு போகிறனால. ஸோ இது 2.5 டீஸ்பூன் சால்ட்டு, அப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் நெய் அதில் சேர்த்துட்டு நம்ம கழுவின அரிசி பருப்பை அதில் சேர்த்து வேக விட்டுடலாம். குக்கர் இறக்குனதுக்கப்புறம் நான் தாளிக்கிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நெய்யை விட்டு முந்திரி திராட்சையை ஃபஸ்ட்டு வறுத்துக்கிறேன். வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேன். அது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் போல் நெய்யும் விட்டுக்கிறேன். அதில் இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கிறேன். கடுகு போடாட்டியும் பரவாயில்ல, நான் ஒரு இத்தினூண்டு கடுகு போட்டுக்கிறேன். அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீரகம், ஒரு 2 டீஸ்பூன் போல் ஜீரகம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வருது. பொரிஞ்சு வந்த உடனே ஒரு 2 டீஸ்பூன் போல் பெப்பர் போட்டுக்கலாம். பெப்பர் போட்ட உடனே நம்ம இஞ்சி பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணதை அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக கருவேப்பிலை போட்டுட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள், முடிஞ்சிருச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணும்போது வேணா 2 டீஸ்பூன் போல் நெய் கூட விட்டுக்கலாம். விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கோவிலுக்கு எடுத்துட்டு போக பேக் பண்ணியாச்சு. இது ஸ்ரீ அருள்மிகு பண்ணாரியம்மன் கோவில்.